நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழிகள் தினம். ஸோ உலகத்துல வந்து எத்தனையோ மொழிகள் இருக்கலாம், ஆனா தமிழ் மாதிரி ஒரு இனிமையான ஒரு தொன்மையான மொழி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. மற்ற மொழிகள் எல்லாமே வந்து நம்ம போட்டிருக்கிற கண்ணாடி மாதிரி, தமிழ் வந்து நம்மளோட கண்ணு மாதிரி. உங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த கண்ணாடி வேணாலும் போட்டுக்கலாம், ஆங்கிலம், ஹிந்தி. ஆனா தமிழ் மொழி அப்படின்றது வந்து நம்மளுடைய அடையாளம், நம்மளுடைய வாழ்வியல். வாழ்வியல் வேறு, சூழ்நிலை வேறு. ஸோ அந்த வாழ்வியலை வந்து நாம கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைங்களுக்கும் தமிழை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அவங்களோட சந்ததிக்கும் அது போய் சேருதா அப்படின்றத வந்து ஆஹ், உறுதிப்படுத்திக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால வந்து குழந்தைங்களுக்கும் தமிழ் மொழியை வந்து சொல்லிக் கொடுங்க. தாய்மொழியை போற்றுவோம், தமிழை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு International mother language day, உலக தாய்மொழி தினம் அப்படின்னு சொல்லிட்டு யுனெஸ்கோ செலிப்ரேட் பண்ணுறாங்க February twenty first. It's a very good, என்ன சொல்கிறது, ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ், ரைட்? ஏன்னா இப்போதைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து we are always talking about globalization, right? ஏன்னா மக்கள் எங்கேருந்து வேணால் எங்கே வேணால் வராங்க. உலகம் ஃபுல்லாக வந்து ஆம், பலதரப்பட்ட நாட்டு மக்களால் உருவாகிட்டு இருக்கு, கரெக்ட்? மெயினாக யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் பீப்புள் தான் ரொம்ப அதிகம். அமெரிக்கன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கிறாங்களோ அதே மாதிரி மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து வர மக்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம், கரெக்ட்? இதை வந்து தவிர்க்க முடியாது. இப்படி தான் வந்து இனிமேல் ஃபியூச்சர் உலகம் போயிட்டுருக்கும். ஆனால் இந்த மாதிரி மதர் லாங்குவேஜ் டேலாம் அப்சர்வ் பண்ணுறதுனால என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம வந்து ஒரு டைவர்சிட்டியான கல்ச்சரை வந்து ப்ரமோட் பண்ண முடியும். ஏன்னா what I believe, நான் என்ன நம்புறேன்னா, diversity is very very important for innovation, right? People coming from different world, they have come with a different type of exposure, experience, they think differently, they contribute differently to solve the world problems. அதனால டைவர்சிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே விஷயத்துல when diversity comes, பலதரப்பட்ட மக்கள் ஒன்று சேர்ந்து வரப்போ ரெண்டு முக்கியமான விஷயம் அது கூட சேர்ந்து நடக்கணும். ஒன்று வந்து ஈக்குவாலிட்டி, அதர் ஒன் வந்து இன்க்ளூஷன். நிறைய நிறைய கார்பரேட் கம்பெனிஸில், பெரிய பெரிய கம்பெனிஸில் நீங்கள் இடிஐன்னு டிபார்ட்மெண்ட்டே வச்சுருப்பாங்க, equality, diversity and inclusion, right? எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கணும், எல்லாரையும் ஏற்றுக்கணும், அதே டைமில் டைவர்சிட்டியும் அப்ரிஷியேட் பண்ணணும்.
ஸோ அதுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ரைட்? இப்போ இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம். நம்ம எத்தனை லாங்குவேஜ் கற்றுக்கினாலும், எந்த வேர்ல்டில் போய் நீங்கள் வந்து பண்ணாலுமே, நம்மளுடைய ஐடென்டிட்டி பார்த்தா தமிழ், கரெக்டாக? நம்ம பிறந்ததுலேருந்து, நம்ம வளர்ந்ததுலேருந்து தமிழ் கதைகளை கேட்டிருப்போம், தமிழ் புராணங்களை படிச்சிருப்போம். எல்லாமே என்ன சொல்கிற, தமிழருடைய கல்ச்சர், அதோடைய வாழ்க்கை முறை, இதை பேஸ் பண்ணி தான் வளர்ந்துருப்போம். நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதையும் நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு மேலே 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 நீங்கள் பல லாங்குவேஜ் கற்றுக்கலாம், பல கல்ச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், பல இடங்களுக்கு ட்ராவல் பண்ணலாம். ஆனால் தமிழ் மொழியை விடாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம விடாமல் பார்த்துக்கினாதான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இதுதான் மெயின் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட். ஏன்னா அது நம்ம இந்த ஜெனரேஷன் மக்களுடைய கடமை, கரெக்டுங்களா? So we are the one who should propagate our language to the next generation, number one. ரெண்டாவது, we should நம்ம கத் தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு மூலமாக கற்றுக்கின விஷயத்தை we should think about how we can contribute that for the betterment of the society wherever you are living in. So again, don't leave your identity, appreciate your identity, at the same time be inclusive of other people as well. So this is my message. Thank you very much.
Hello viewers, so நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் நம்ம வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி உலக தாய்மொழி லாங் லாங்குவேஜ் நாளாக நம்ம வந்து கொண்டாடப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ஐநா வந்து அதை வந்து அறிக்கையிட்டது. இருபத்தி பிப்ரவரி இருபத்தி ஒன்று நம்ம வந்து கொண்டாடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னுச்சு. ஸோ இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ஏன் எதற்காக வந்து நம்ம வந்து உலக தாய் மொழி நாளாக நம்ம வந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் தாய் மொழிக்காக உயிர் நீத்த போராளிகள் அவர்களுக்காகவும் அவங்க அவங்களுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தாய்மொழியை காப்பதற்காகவும் நம்ம வந்து நம்ம வந்து இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடப்படுகிறது. ஸோ இந்த உலகத்தில் more than seven thousand languages இருக்குது. ஏழாயிரம் லாங்குவேஜஸ்க்கு மேலே பேசப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவில் பத்தொம்போதாயிரம் லாங்குவேஜஸ் மொழிகளும் அதில் இரநூத்தி இருபது மொழிகள் வந்து நம்மளுக்கு அழிந்திருக்கு. ஸோ அதனால் நம்மளுடைய தாய்மொழியை வந்து நம்ம காப்போம், தமிழ் மொழியை நம்ம வந்து வளர்ப்போம். அதாவது நம்ம தாய்மொழி வந்து ஒரு கண்ணா கண்ணை போலது, அது ஒரு கண்ணாடி கிடையாது. ஸோ நம்ம வந்து கண் நம்மளுடைய தாய்மொழியை காப்போம், நாம் வந்து வழிவகை செய்வோம். நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க ஷாம் பேசுகிறேன். இன்னைக்கு உலக தாய்மொழி தினம், International mother language day. So என்னோட தாய்மொழி தமிழ் என்பதில் வந்து பெருமிதம் கொள்கிறேன். ஆம், நம்ம தமிழ் வந்து உண்மையிலேங்க ரொம்ப தொன்மையான மொழி. தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாரதிதாசன் வந்து பாடியிருக்காரு. ஸோ நான் இங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பர்கள் வீட்டுக்கு போகும்போது குழந்தைங்க வந்து தமிழில் பேசி வரவேற்கும் போது எனக்கு உண்மையிலே வந்து அவ்வளவு வந்து ஒரு என்னுடைய மகிழ்ச்சிக்கு வந்து அளவே இருக்காது. நான் சொல்லக்கூடியது வந்து ஒரே ஒரு ஆம், பகிர்வு தாங்க. என்னன்னா, நம்ம வந்து நம்மளுடைய வளர்கிற ஆ, சமுதாயத்திற்கும் சந்ததியருக்கும் வந்து தமிழ் வந்து ஆம், கத்துட்டா மாத்திரம் பத்தாத, தமிழை வந்து எழுதவும் படிக்கவும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவும் வந்து நம்மளோட தமிழை எடுத்து செல்வோம். நம்ம தாயை நேசிக்கிறோம், அதே மாதிரி நம்மளோட தமிழை நேசிக்கணும். தமிழை காப்போம், வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.